எம்ஜிஆர் ஐயா போஸ்டர்ல பாக்குற மாதிரி எம்ஜிஆர் ஐயா வந்து போஸ்டர்ல பாக்குற மாதிரி எம்ஜிஆர் ஐயா வந்து புரட்சி தலைவர் ஐயாவை போஸ்டர்ல பார்த்தா எப்படி இருக்கும் அது போல பார்த்தா இருக்கு அன்னைக்கு எப்படி ஆகி போச்சு நானே இந்த கொத்தடிமையுடைய கூட்டம் ரொம்ப அதிகமாகி போச்சு எண்பது வயசு ஆச்சு எண்பத்தி வயசு ஆச்சு அரசியல் இருக்க வேண்டிய ஒரு மூத்த தலைவராக இருக்கக்கூடியவர்கள் ஒருத்தர் பயன்பூர்ல சொல்றாரு உற்சவர் மூலவர்கள் அதாவது ஸ்டாலின் ஐயா வந்து

சினிமா துறையில் கால் பதிச்சு ஒரு தனித்தன்மையாக விளங்கி மக்களுடைய அன்புக்கெல்லாம் கட்டுப்பட்டு அரசியலுக்கு வந்து இவங்க எம்ஜிஆரை பார்க்குற மாதிரி இருக்குன்னா எம்ஜிஆர் ஐயா அவர்களை எவ்வளவு கேவலமாக அவங்க பேசியிருப்பாங்க அரசியல் அதன் பிறகு தனிப்பெரும் தலைவராக உருவாக்கி மக்களுடைய மனதை வென்றவர் இன்னைக்கு இன்றைக்கி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய சாதனை என்ன கோபாலபுரத்தில் பிறந்து ஏதோ ஒரு ஃபேமிலி கோட்டால் ஒரு காலேஜில் படித்து அதன் பிறகு ஃபேமிலி கோட்டால் சினிமாவில் நடிக்க போய் அதன் பிறகு ஃபேமிலி கோட்டால் ரெட் ஜெயின் மூவி ஆரம்பித்து அதன் பிறகு ஃபேமிலி கோட்டால ஒரு சீட்டில் ஜெயிச்சு அதன் பிறகு ஃபேமிலி கோட்டால மந்திரி ஆயிடுச்சு ஒரு பர்சன்ட் கம்பாரிசன் இருக்காங்க ஒரு சதவீதம் கூட கம்பாரிசன் அதனால நீங்க எம்ஜிஆர் ஐயாவை போஸ்டர்ல பார்த்து ரசிச்ச மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவங்கள அந்த குத்தறிமுறைகள் கூட்டம் ரசிச்சு மற்றபடி எந்த அளவுக்கு தமிழகத்தில் குத்தறிமுறைகள் கூட்டத்தினுடைய ஜால்ரா அதிகமாக இருக்கிறது என்பது கடந்த இரண்டு நாட்களாக உற்சவர் மூலவர் எம்ஜிஆர் ஐயாவையும் உதயநிதி ஸ்டாலின் அவங்க கம்பாரிசன்லாம் இன்னைக்கு வந்து எங்கேயோ தாண்டி போயிட்டு இருக்கு எங்க தலைவர் நீங்க வரீங்க இருக்கிற நாளையே சீmodium இருந்துக்குறேன் இன்னைக்கு கட்சி எனக்கு கொடுத்திருக்க பணி எல்லா இடத்துக்கும் போங்க பிரச்சாரம் பண்ணுங்க கட்சியை தயார் பண்ணுங்க இதை மொத்தம் தான் செய்து கொண்டிருக்கின்றேன் வேறு எதுவும் என்னுடைய இதில் இல்லை அதே நேரத்தில் வயின்துள்ள எவ்ளோ தலைவர்கள் அங்க நல்ல தலைவர்கள் போட்டி போட்டு மக்களுக்கு இங்கே பணி செய்வதற்கு எத்தனை பேர் காத்துக்கிட்டாங்க உழைப்பை போடுவதற்கு காத்துக்கிட்டாங்க சேவை செய்வதற்கு காத்துக்கிட்டாங்க ஆனாலும் நீங்க பாருங்க நல்ல வேட்பாளர்களை கொடுக்குறோம் மக்கள் நல்ல வேட்பாளர்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க மோடி ஆதரவு கொடுப்பாங்க இருந்து வேலை செய்வதற்கு நான் எப்பொழுதும் தயாரா இருக்கிறேன் சேவகனாக இருக்கிறேன் அதுக்கப்புறம் எக்ஸ்தலத்துல கவர்னர் வீடியோ பதிவிட்டதற்காக என்ன சொல்லியிருக்குன்னா உரிமை மீறல் வந்து பரிசீலனை இருக்குன்னு சொல்லி இருக்காரு எப்படி அது உரிமை மீறலான இவங்க ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இவர்கள் சொன்னார்கள் சட்ட சட்டப்பேரவையினுடைய சபை நடவடிக்கையை லைவ் பண்ணுவோம்னு சொன்னாங்களே இல்லையா அப்புடின்னா டுவெண்ட்டி ஃபோர் லைவ் இப்போ உயர் நீதிமன்றத்தில் போட்ட கேஸ்ல போய் சொல்லிட்டாங்க லைவ் பண்ண மாட்டோம் டிலேடாக பண்ணுவோம் அப்படி அப்புறம் எதுக்கு நீங்க லைவ் பண்ண மாட்டீங்க ஏன்னா லோக்சபால் லைவா வருது லோக்சபால் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வும் ஒரு எம்பி துங்குனா கூட நம்ம பாக்குறோம் லைவ் சட்டப்பேரவையில் கவர்னர் அவர்கள் அந்த ரெண்டு நிமிஷம் என்ன தப்பு அது என்ன உரிமை மீறல் கவர்னர் என்ன நடந்திருக்குன்னு அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவை கவர்னர் அவருடைய ஏற்றல தளத்தில் போடுறத பாரதிய ஜனதா கட்சி மனப்பூர்வமாக ஆதரிக்கின்றோம் அதை ஏற்றுக்கொள்கின்றோம் அது என்ன உரிமை மீறல் பார்த்துடலாம் அப்போ லோக்சபாவில் மட்டும் ஒளிச்சொலிச்சு போடுறாங்களா லோக்சபா ராஜ்யசபா டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் டிரான்ஸ்மிஷன் அவை நடக்கும் பொழுது வரும் பொழுது இங்கே தமிழகத்தினுடைய சட்டப்பேரவை ஏன் வர வரமாட்டேது ஏன் திமுக காரங்க பேசுறது மட்டும் போடுறீங்க எதிர்கட்சி பேர பேசுறது போடுறதில்லை பாரதிய ஜனதா கட்சி பேசுறது போடுறதில்லை இதெல்லாம் சும்மா அப்பா அவர்கள் பண்ற ஸ்டண்ட்டுங்கண்ணா இன்னைக்கு தமிழகத்தினுடைய கரெக்டாக சொல்லிடுறேன்னு இன்னைக்கு கொஞ்சம் மாற்றி சொல்ல தமிழகத்தினுடைய சபாநாயகர் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கார்டு ஹோல்டிங் மெம்பரை விட மோசமான உடன்பிறப்பாக இருக்கார் அதனால தான் சட்டப்பேரவையில் இவ்வளவு பிரச்சனை வருது அதனால் சபாநாயகர் அவர்கள் தன்னுடைய இருக்கையில் அமர்ந்து நடுநிலைமையாக இருந்தால் எந்த பிரச்சனையும் வராது இதில் உரிமை மீறலுக்கெல்லாம் ஒரு பர்சண்ட்டு கூட இல்லை அவங்க சும்மா பேசிகிட்டு இருக்கலாம் ஆனால் நம்முடைய பிரதமருடைய வருகை பல்லடத்திற்கு நாங்கள் தேதி அறிவிக்கிறோம் ஒரு நாள் முன்னாடி பின்னாடி இருக்கும் என்ன பிரதமருடைய வேற ஷெடியூலாக அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வந்த பிறகு நாங்கள் சொல்கிறோம் நிறைய மாற்றுக் கட்சியினுடைய பெரிய தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சி தயாராக இருக்காங்க சில பேர் சென்னையில் போகிறாங்க வருகின்ற காலத்தில் டெல்லியில் நீங்கள் பார்ப்பீங்க அதே மாதிரி இணைவாங்க ஸோ பிரதமர் அவர்கள் வரும்பொழுது நிறைய இணைஞ்ச தலைவர்கள் பிரதமரை பார்ப்பதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தி